அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நம்ம கள்ளக்குறிச்சி கோட்டைமேடு பகுதி கருணாபுரம் பகுதியில் ஒரு பரபரப்பான செய்தி வந்து எல்லா சமூக வலைதளங்களில் ரிப்போர்ட் ஆனது. இதுக்குண்டான விளக்கம் வந்து நாங்கள் மருத்துவ கல்லூரி ஆஸ்பத்திரியில் இருக்க ரிப்போர்ட் பண்ணக்கூடிய 14 பேருக்கு வந்து நம்ம சிகிச்சை வந்து தமிழக அரசாங்கம் மூலிமா வந்து தரமான சிகிச்சை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த தவறான செய்தி பற்றி விளக்கம் நம்ம கூடுதல் டீட்டெயில்ஸ் விவரங்களுக்கு போனோம்னா அதில் வந்து ஒரு 3 டெத்து நடந்ததாக வந்து தவறான செய்தி வந்து வந்திருந்தது. இந்த 3 டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. அதில் பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்ல. அது இல்லாமல் 2 பேர் வந்து வெவ்வேறு டெத்துக்காக, ஒரு ஆள் வயசாக இறந்துட்டார், இன்னொரு ஆள் ஃபிட்ஸ் மூலியமாக இறந்ததாவது தகவல். அது எல்லாமே வந்து out of the hospital death தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து 11 பேர் வந்து தற்போது நம்மளுடைய மருத்துவ சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. இதில் 11 பேர்லேயும் வந்து 11 மெம்பர்ஸுமே வந்து திரு கண்ணன் சன் ஆஃப் ராமன், திரு சங்கர் பரமசிவம், திரு மணி, செந்தில், மதன், ஜெகதீசன், சிவா, பெரியசாமி, சுரேஷ், குரு, இந்த 11 பேருமே வந்து தற்போது நம்மளுடைய சிகிச்சையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு 4 பேருக்கு மட்டும் சிம்டம்ஸை வந்து மோஷன்ஸ் மாதிரி இருக்கதா தெரிய வந்ததுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஜிப்மர்க்கு ரிஃபர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து பரபரப்பாக வந்து அந்த பகுதியில் வந்து வந்து பரவுறதுனால அங்கே இருக்க ஆள் வந்து அச்சமின்றிட்டு அவங்க வந்து கூடுதலாக ஆள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தரமான சிகிச்சை வந்து நம்மளுடைய மருத்துவக் கல்லூரியில் வந்து பண்ணிட்டு வருகிறது. இது இல்லாமல் நம்ம எல்லாத்தோட ரிப்போர்ட் பண்ண எல்லாத்தோட பிளட் சாம்பிள்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அது ரீஜனல் ஃபாரன்சிக் லேபரேட்டரி வந்து விழுப்புரம்ல இருக்கிறதுனால அந்த பிளட் சாம்பிள்ஸ் வந்து விழுப்புரம்க்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் மருத்துவ துறையிலிருந்து கண்காணிப்பு பண்ணுறதுக்கு கூடுதல் ஒரு ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து டிஎம்இ சார்பில், ஹெல்த் மினிஸ்ட்ரி சார்பில் வந்து டிஎம்இலேருந்து விழுப்புரம் அண்ட் சேலம் ஜிஹெச்லேருந்து ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே இருக்கிற ஆட்களோட நிலைமை வந்து தற்போது நல்லதாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பகற்றம் வந்து கம்மி ஆகிற வரைக்கும் வந்து சூழ்நிலையெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இங்கே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப போகிறோம். ஸோ எவ்விதமான டெத்து வந்து நம்மளுடைய ஆஸ்பத்திரியில் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை. பட் யார் யார் சிம்டமேட்டிக்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜிப்மர் வந்து நம்ம அனுப்பப்பட்டிருக்கோம். இது இல்லாமல் வந்து இருக்கிற ஆள் எல்லாத்தோட பிளட் சாம்பிள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். தமிழக அரசாங்கம் வந்து அனைத்து வழியிலும் வந்து வழிகளையுமே வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தரமான சிகிச்சை வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து உண்டான முன்னெச்சரிக்கை வந்து பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லாமல் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து களத்தில் வந்து கண்டிப்பாக அவங்க இது என்கொயரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது ரிப்போர்ட் ஆனாலுமே வந்து ஜனங்கள் பகற்றாம உடனடியாக நம்மளோட கல்லூரி மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருந்தால் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் வந்து சிகிச்சை செய்யப்படும் சொல்லி தெரிவிக்க மகிழ்ச்சி.
அதாவது அந்த பகுதியில் அதிக அளவு கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று வருதுன்னு காவல் நிலையத்தில் புகார் தெரிவிச்சிருக்காங்களாம். ஆனால் காவல்துறை சார்பில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி உயிரிழந்தவங்களோட உறவினர்கள் குற்றச்சாட்டுறாங்க.
ஆக்சுவலி உயிரிழந்தவங்களோட குடிச்சிறதுனால தான் இறந்துருக்காங்கன்னு சொல்லி நமக்கு இன்னும் டிக்ளேர் ஆகலை. என்னன்னா அவங்க வந்து வீட்டில் இறந்துருக்காங்க, இங்கே ரிப்போர்ட்டே ஆகலைங்க. இருந்தாலுமே நம்ம வந்து போஸ்ட் பாடிஸோட போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பிச்சிருக்கோம். ஏன்னா கெமிக்கல் அனாலிசிஸ் பண்ணாதான் இதோட உண்மையான காரணம் என்னன்னு வெளியே தெரிய வரும். அப்போதான் நம்மளால உறுதியாக அதுக்கு பற்றி சொல்ல முடியும்.
இல்ல சார், பொதுவாகவே அந்த பகுதியில் மது சாராய விற்பனை நடைபெறுவதாகவே ஒரு தகவல் வந்து வெளியில இப்ப எல்லாருமே இது
Sir, what are the symptoms?
கண்டிப்பாக நம்மளுடைய மாவட்டத்தில் பொறுத்தளவுக்கு ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் வந்து கள்ளச்சாராய மீது பல கட்டளையில வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சருடைய சீரக ஆணையின்படி வந்து நம்ம ஸ்பெஷல் டீமே வந்து இறக்கிருக்கோம். இதுக்கு தனி டிஎஸ்பியே நியமிச்சுட்டு ஒரு பறக்கும் படையே வந்து பண்ணி குறிப்பாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் வந்து பல ஸ்டேஜஸ்ல, அது உற்பத்தி பண்ணுற ஸ்டேஜஸ்லையும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுற ஸ்டேஜ், விற்கிற ஸ்டேஜஸ்லையும் 3 ஸ்டேஜஸ்லையும் நாங்கள் அடக்கி வந்து வச்சிருக்கோம். அதனால வந்து இந்த ஏரியாவில் பெரும்பாலும் பாதிப்பு இல்லைன்னு வந்து தெரிய வருது. பட் அப்படி இருந்தால் கூட நாங்கள் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.
Sir, these four persons who have been referred to JIPMER, do they have any symptoms of consumption of liquor or?
We don't know whether it's actually liquor or not, but generally they have this tendency to consume liquor. ரெகுலராக குடிச்சிறவங்களா இருக்கிறாங்க. பட் இன்னைக்கு நடந்தது வந்து லிக்கர்னால நடந்துச்சான்னு தெரியல. அது வந்து நம்ம ஜிப்மர் ரிப்போர்ட் வந்தோடனே தெளிவாக வந்து நம்ம
And what are the symptoms for them, sir? Remaining?
they are having dysentery motions இருக்கு. ஸோ நம்ம அதனால வந்து we will not take a ரிஸ்க்னு சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு ரிஃபர் பண்ணிடலாம்.
சார், அந்த வயிற்றுப்போக்கு தொடர்பா அந்த பகுதியில் இருக்க குடிநீர் அது மாதிரி ஏதாவது நம்ம ஆய்வு பண்றோம்.
அது கூட வந்து நம்ம பஞ்சாயத்து மூலியமா செக் பண்றோம். முனிசிபாலிட்டிலேயே செக் பண்ண சொல்லியிருக்கேன். என்னன்னா இது வந்து ஃபுட் பாய்சனிங்கா இல்லை தண்ணினால நீங்க சொன்ன மாதிரி வாட்டர் கண்டாமினேஷனா இல்லை இவங்களோட இதுவா இல்லை மக்களே வந்து கொஞ்சம் பரபரப்பா அவங்க பகற்றத்துல வர்றாங்களா, இதோட விரைவில் வந்து நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்தோடனே
மதுனால தான் சொல்லி தனியார் மருத்துவமனை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க சார். ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து அதில் சேர்ந்தவர் தான். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மருத்துவமனையில் இருக்கோம். காலையில இங்கே வந்தோம், சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல எங்களுக்கு. ஆக்சுவலாக இப்போ இவ்வளோ தீவிரமானதுக்கு அப்புறம் தான் இப்போ இவ்வளோ பேரும் பார்க்குறாங்க, எல்லாமே பார்க்குறாங்க. நாங்கள் காலையிலே 9 மணிக்கே வந்தோம், 11 மணிக்கே எங்களை எதுவுமே பார்க்கல. நாங்கள் சஞ்சீவி மருத்துவமனைக்கு போனோம், சஞ்சீவியில் எல்லாமே செக் பண்ணிட்டு இப்போ டயாலிசிஸ் பண்ண சொல்லிருக்காங்க. மதுனால தான் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க கன்ஃபார்மாக கொடுத்துருக்காங்க சார்.
இல்லை அந்த ரிப்போர்ட்ஸ் இருந்தால் தான் நாங்கள் சொல்ல முடியும்.
ரிப்போர்ட்ஸ் இருக்கு.
Will check and அதுக்குண்டான மருத்துவர் வந்து ரிப்போர்ட்ஸ் செக் பண்ணிட்டு
ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சாம்பிள்ஸ்லாம் எடுத்துட்டுன்னு சொல்றீங்க சார். இப்போ தனியார் மருத்துவமனை இருக்கவங்க சார், எவ்வளோ பேர் தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க, அவங்களுடைய சாம்பிள்ஸ்லாம் நீங்கள் வந்து.
அவங்க கூட வந்து விருப்பப்பட்ட சாம்பிள் வந்து அனுப்பிச்சிடலாங்க. Will test it. உண்மையான காரணங்கள் வந்து செக் பண்றது கண்டிப்பாக வந்து நம்ம செக் பண்ணுறோம்.
30 பேர் இந்த மாதிரி கண்டிஷன்ல அந்த
முகாம் ஏதாவது அமைக்கிற மாதிரி, ஏதாவது செக் பண்ணுறது அந்த மாதிரி?
அங்கே லோக்கலில் போட்டிருக்கோம், போலீஸும் போட்டிருக்கோம், மருத்துவ முகாமும் செக் பண்ணி போட்டிருக்கோம்.
Sir,
இல்லை, மருத்துவ முகாம் அமைச்சாச்சுங்க சார் ஆல்ரெடி.
அங்கே அனுப்பிச்சிட்டோம்.
has preliminary probe revealed any drink or something? Could be some intoxicant.
No, actually, when I spoke to them, they were reporting symptoms, but they are not revealing the exact thing. So we can't know whether it is a methanol kind of contamination or not. We don't know.
Okay.
So once we get the reports, we will surely apprise you.
Sir, இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனையானது அங்கங்கே நடந்துகிட்டே தான் வருது. காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொதுமக்களே அவங்க பேரண்ட்ஸே வந்துட்டு கள்ளச்சாராயம் தான் உயிரிழந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து மாற்றி வந்துட்டு அப்படி இல்லை, அதுக்கான சிம்டம்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, see, இது வந்து
அது எப்படி எந்த அளவுக்கு நம்பிக்கை தக்க வாய்ந்தது
சார்,
ரிவர்ஸ் சொல்றது.
சார்?
குறிப்பா அந்த இடத்துல கண்ணுக்குட்டி, பரமசிவம், தாமோதரன் 3 பேர் நபர்கள் இருக்குதா சொல்றாங்க. ஆனா பல முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட தாயார் உறவினரும் பேட்டியும் கொடுத்துருக்காங்க. நைட்டு 1 மணில இருந்து அவங்க சிம்டம்ஸ் கண்ணு தெரியல, வயிற்று போக்கு, காது கேட்கல.
கண்டிப்பாக அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்தாலுக்கும் நம்ம பிக்கப் பண்ணிட்டு விசாரணை பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு தகுதியான நபரோ இல்லை ஒரு லேப்ல டெஸ்ட் ஆகிட்டு வந்து உறுதி ஆனாதான் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க. ஸோ அதனால வந்து தவறான செய்தி பரப்பக்கூடாது அப்படின்னு நிலைமையில நம்ம வந்து இந்த செய்தி வந்து கொடுக்குறோம். ஒருவேளை வந்து அந்த மாதிரி இருந்தாலுமே கூட நாங்கள் வந்து தமிழக அரசாங்கம் கண்டிப்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுக்கப்படும். அது ரொம்ப கடுமையாகவே இருக்கும்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், குறிப்பா வந்து கள்ளக்குறிச்சியில டாஸ்மார்க்கோட சாராயம் வந்து அவங்க நேற்று நைட்டு 1 மணிக்கு வாங்கி குடிச்சதா அப்படின்னு சொல்றாங்க சார்.
சரி, இதெல்லாம் இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து வீல் என்கொயரி இன்டு இட்டுங்க.
டாஸ்மாக்கை விட இந்த வந்து நைட்ல.
உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்துட்டு நான் ஆக்ஷன்.
சார்.